Hi friends, welcome to my channel. Winter season ஆரம்பிச்சிடுச்சு. So இந்த வின்டர்லேருந்து நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கலான்றதை பார்க்கலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங்கே எழுந்துருவேன் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம். ஸோ அப்போல்லாம் இந்த வின்டரில் வந்து நல்லாவே த்ரோட் பெயின் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டைமில் வார்ம் வாட்டரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் காகிள் பண்ணால் கொஞ்சம் தொண்டைக்கு இதமாக இருக்குது. சூப்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. சிக்கன் சூப், வெஜ் சூப் எதுனாலும் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
winter சீசனில் வந்து நமக்கு தண்ணி தாகமே எடுக்காது. நம்ம நிறைய பேர் வந்து தண்ணி குடிக்கவே மறந்துடுவோம். முக்கியமாக நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைங்களுக்கு வந்து தண்ணி குடிக்க ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். நம்மளும் நிறைய தண்ணி குடிக்கணும். வின்டரில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின் வந்து பயங்கரமாக ட்ரை ஆகிடும். அதனால வந்து நிறைய இச்சிங் ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் இல்லைன்னா வந்து wintercare மாய்ஸ்சரைசரை வந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். அதுவும் குளித்த உடனே அப்ளை பண்ணிங்கன்னா அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும்.
இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஃபைபர் குவில்ட்டு உங்களுக்கு வந்து எல்லா ஆன்லைன் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ஷாப்ஸ் எல்லா ஷாப்ஸுமே அவைலபிளாக இருக்கும். இந்த குவில்ட் நான் வாங்கி ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். இது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி கம்ஃபர்டர் வந்து இந்த வின்டருக்கு வந்து ரொம்பவே நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். நம்மளால நிம்மதியாக தூங்க முடியும் நைட்டில். இது ஒரு வார்ம்னஸ் கொடுக்கும். இது வந்து மைக்ரோ ஃபைபர் ப்ளஸ் வந்து சிந்தட்டிக். இதோட கிளாத் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்கு. ஸோ ஒரு வார்ம்னஸ் நமக்கு கிடைக்கும். இந்த நைட்டில் வந்து குழந்தைங்களும் சரி நம்மளும் சரி நிம்மதியாக தூங்க முடியும். உங்களுக்கு கிட்ஸ் இருந்தாங்கன்னா கிட்ஸுக்கு வந்து இப்போ வந்து ஃபுல் க்ளவுஸ் ஃபுல் க்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்குது. Full gloves, full socks,
plus வந்து ஹுடி, ஸ்வெட்டர், மெயினாக காதுக்கு வந்து இந்த மாதிரி இயர் மஃப்ஸு
இதெல்லாம் போட்டு நம்ம குழந்தைங்களை கண்டிப்பாக நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும்.
ரூம் எல்லாம் ரொம்ப சில்லுன்னு ஆகிடும்.
இப்போ கா தரையிலேயே என்னாலலாம் கால் வைக்க முடியாது. நான் எப்போவுமே வந்து சாக்ஸும் ஸ்லிப்பருமா தான் இருக்கிறேன். இந்த ப்ராடக்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து ரூம் ஹீட்டர். இது இது வந்து ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். நான் வாங்கும்போது ஆஃபரில் வாங்கினேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டூ ட்ரிபிள் நைன் இருந்தது. இது பிராண்டு பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸோடது. இந்த ஹீட்டர், இந்த ரூம் ஹீட்டரை வந்து நான் ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ்க்கு வந்து ரன் பண்ணிட்டேன்னா ரூம் வந்து வார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக தூங்க முடியும். இது வந்து ஹேவல்ஸ் பிராண்டில் மாடல் வந்து சோலாஸ். இதில் வந்து ஹீட் ஆப்ஷன் வந்து மினிமம் வச்சுக்கலாம், ப்ளஸ் வந்து மேக்ஸிமம் வச்சுக்கலாம். இந்த நாபை நம்ம திருப்பினோம்னா இது வந்து ஆசிலேஷன் மோடு. ஆசிலேஷன் மோடுனா இது வந்து ரொட்டேட் ஆகும். ஃபுல் ரொட்டேட் இல்லை, ஒரு ஹாஃப் ரொட்டேட் ஆகும். ஆசிலேஷன் மோட் வேணும்னா இந்த நாபை வந்து இப்படி திருப்பணும். ஆசிலேஷன் வேணால் ஒரே இடத்துலயே ரன் ஆகணும்னா இதை இப்படி திருப்பணும்.
இதுலேயே வந்து வார்மு ஹாட்டுன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா two thirty volts, heat output வந்து thousand to thousand five hundred watts. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி இருக்குது. ஈஸியாக எங்கே வேணாலும் கேரி பண்ணிட்டு போக முடியும் நம்மளால். டோன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இங்கே வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே தான் வந்து டஸ்ட் ஃபில்டர் இருக்குது. இது ஈஸியாக நம்ம வந்து புல் பண்ணி ஸ்லைட் பண்ணி இந்த டஸ்ட் ஃபில்டர் வந்து எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு திருப்பியும் இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஃபில்டர் வந்து ரெண்டு சைடு போத் சைட்ஸ் வந்து இந்த ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ அப்பப்போ வந்து டஸ்ட் கலெக்ட் ஆகும். இதை வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிடணும். இந்த ரெண்டு சைடும் எதையும் வச்சு பிளாக் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வந்து நமக்கு இங்கே ஹீட் இது வழியாக தான் வரும். இது வந்து ஹீட் ப்ரொடெக்டிவாக தான் இருக்குது. ஸோ இங்கே நம்ம கை பட்டா கூட ஒன்றும் ஆகாது. இதுலேருந்து ஹீட்டான காற்று மட்டும் நமக்கு வரும். இந்த ரூம் வந்து நல்லா வார்ம் ஆகிடும். இதை வந்து கட்டில் மேலே வைக்கக்கூடாது. ப்ளஸ் வந்து கிளாத்ஸ் மேலே வைக்கக்கூடாது, பேப்பர் மேலே வைக்கக்கூடாது, கார்பெட் மேலே வைக்கக்கூடாது, ப்ளஸ் வந்து பில்லோ மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா இதுலேருந்து வர ஹீட்னால ஈஸியாக அது பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இதில் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இங்கே கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி இருக்குது நமக்கு.
பாருங்க, இது இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகும், ரொட்டேட் ஆகும், ரூம் நல்லாவே வார்ம் ஆகிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு, நம்பி வாங்கலாம்.
இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாரதி பாலாஜி யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.